எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடர்கு தொடர்கிறேன். தொடர்ந்து திருவாசகம் தனிமை தனியாக அமர்ந்து அதை கற்றுக்கொள்ள வேண்டும், பொருளை உணர வேண்டும் என்று விரும்பக்கூடிய அன்பர்களுக்கும், திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் அதன் பொருளை இயன்ற அளவு முழுதுமாக உணர்ந்து பாடி இந்த பிறவிலேயே துன்ப நீக்கங்களும் இன்ப ஆக்கங்களும் பெற்று தன்னுடைய ஏற்றத்துக்கு தக்கவாறு இந்த வாழ்க்கையை வந்து முடிக்கும் பொழுது உயர் உலகங்கள் பெறக்கூடிய பேரை பெறுவதற்கு ஏதுவாக பொருள் உரைத்து தனித்தனியே பதிவு பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே திருவெம்பாவையிலே பதினோரு பாடல்களுக்கு தனித்தனியே பொருள் உரைத்து பதிவு செய்திருக்கிறேன். இப்பொழுது பன்னிரெண்டாவது பாடலை நாம் வந்து பார்ப்போம். ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவளையமும் எல்லாமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடே ஆடேலோர் எம்பாவாய் என்பது பாட்டு. இந்த பன்னிரெண்டாவது பாடல் முதல் நான்கு பாடல்களில் இந்த நீராடி கொண்டே பாடுகிறார்கள். இறைவனை வந்து போற்றியும் இவர்களிலேயே ஒருவரை ஒருவர் விழித்து போற்றியும் அப்படியெல்லாம் வந்து பாடுகிறார்கள் இந்த நான்கு பாடல்களையும். இப்பொழுது இந்த பாடலை பார்ப்போம். ஆர்த்த பிறவின்னா இந்த பிணித்துள்ள பிறவி, இந்த உயிரை பிணித்துள்ள பிறவி. இந்த பிறவி இல்லைன்னா, இந்த உடல் இல்லை என்றால் இறைவன் இது கொடுத்த கொடை. இறைவன் இந்த வாழ்க்கை வந்து இறைவன் கொடுத்த கொடை. இந்த உலகம், இந்த உடல் எல்லாமே இறைவனுடைய கொடை. ஆனால் என்னன்னா மீண்டும் மீண்டும் இன்பத்தையும் துன்பத்தையும் கொடுத்து இந்த உயிரை பக்குவப்படுத்த கொடுத்ததால் மீண்டும் மீண்டும் நமக்கு பிறவி வந்து கொண்டே இருக்கும். நம்ம இறைவனை நோக்கி நம்ம வந்து திருப்பாமல் இந்த உடலை பயன்படுத்தி அகக்கரணம் புக புறக்கரணங்கள் எல்லாம் உலகியலில் செலுத்தாமல் இறைவனை நோக்கி அன்போடு வந்து நன்றியோடு செலுத்தும் வரை என்னென்னா நமக்கு வந்து பிறவிகள் தொடரும், துயரத்தை வந்து அதனால தான் பிணிக்கப்பட்டன்னு அர்த்தம். பிணித்து கட்டப்பட்டிருக்கிறது இந்த உயிர் வந்து இந்த உடல்களோட எத்தனையோ உடல்களில் அவ்வப்போது கட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த எண்ணற்ற பிறவிகள் வந்து பிறவி பிறந்து பிறந்து இந்த துயரத்திலே ஆழ்வதை எல்லாம் கெட்டு போய் இறைவனோடு இயந்த அந்த பேரின்பத்திலே திளைக்க வேண்டும் என்று இல்லையா? இது நீங்கினால்தானே அது கிடைக்கும். ஒன்று நீங்கினால்தானே. இங்கே இதை சார்ந்து இருக்கிறோம். இந்த பஞ்சபூதங்களாலான மாயையிலான இந்த உடலை சார்ந்து உடலாகவே நினைத்து கொண்டிருக்கிறோம். இதை விடுத்து இது கெட்டு போச்சுன்னா என்ன கிடைக்கும்னா இறைவனை சார்தல். ஏதோ ஒன்று சார்ந்து இருக்கணும் இல்லையா, அந்த இறைவனை சார்தல் என்ற அந்த நிலையை கிடைக்கும். அதனால தான் சொல்கிறாங்க, பிணித்து கட்டப்பட்டுள்ள பிறவி துயிர்கட துயர்கட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன். நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னா இறைவனையே வந்து போற்றி ப பரவி பகிர்ந்து எப்படி எல்லாமே இந்த உடலை திரு அங்கமாலையில் சொன்னது போல் வந்து அத்தனை அவயவங்களையும் அகக்கரணங்களையும் புறக்கரணங்களையும் இறைவனுக்கே வந்து தொண்டுக்கே பயன்படுத்தி நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், அந்த தீர்த்தனாக இருக்கக்கூடிய பெருமான் இருக்கிறாரே அவரை வந்து மகிழ்ந்து நாம் போ போற்றி பரவி இங்கே நீராடுவோம். ஆர்த்துனா ஆரவாரித்து ஆடுவோம் என்றால் நோக்கம் என்னன்னா இறைவன் இந்த உடலை முழுவதுமாக இறைப்பணிக்காக பயன்படுத்துதல் தான். தீர்த்தன் என்று சொன்னால் இறைவனையே தீர்த்தன் என்று சொல்லி ஆச்சாரியர் வாக்குகள்லாம் இருக்குது. ஏன்னா தீர்த்தமாக எல்லாமே அவர் தானே இருக்கார். ஐந்து பூதங்களாக இருக்கும்பொழுது நீராக அவர் தானே இருக்கார் இல்லையா? அது அதுதான் சொல்கிறார். தூர்த்தனை செற்ற தீர்த்தன் அன்னியூர் ஆத்தமா அடைந்து ஏத்தி வாழ்மினே. இது வந்து திரு இருக்க குரல் திரு அன்னியூர் என்ற திருப்பதியத்தில் ஞானசம்பந்த பெருமான் அருளியது. தூர்த்தனை செற்ற இராவணனை செற்ற வென்ற தீர்த்தன், தீர்த்தனாகவே இருக்கக்கூடியன்னு பெருமான் மேலேயே ஏற்று தீர்த்தத்தை வந்து பெருமானாகவே வந்து சொல்லக்கூடிய ஆச்சாரியர் வாக்கு. தீர்த்தன் அன்னியூர் ஆத்தமா அடைந்துன்னா மகிழ்ச்சியோட வந்து நட்புரிமையோட அடைந்து ஏற்றி வாழ்மினே, இறைவனை வந்து போற்றி பரவி வாழ்மினே என்று சொல்லி முதல் திருப்பதிகம் முதல் திருமுறை தொண்ணூற்றி ஏழாவது பதிகம் எட்டாவது பாட்டு. தீர்த்தன்னா பரிசுத்தமானவன் என்ற பொருள், குரு சிவன் என்றும் பொருள் உண்டு. தீர்த்தம்னா புண்ணிய நீர், நீர் சுத்தம். தீர்த்தம்னு சொன்னாலே அப்படிதான் வந்து ஒரு புனிதம், அது வந்து இறைவனையே சுட்டும், இறைவனையே வந்து இது ஆகுபெயராக வந்து சொல்லுவாங்க. அடுத்தது மாயனாய் மாலனாகி மலர மலரவனாகி, அதாவது பெருமாள் திருமால் பிரம்மனா எல்லாமே ஆகி மண்ணாய் தேயமாய் பல தேசங்களாகவும் மண்ணாகவும் ஐந்து பூதங்களையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். திசை எட்டாகி தீர்த்தமாய், அது மட்டும் இல்லை தீர்த்தமாகவும் அவன் தான் இருக்கிறான், பெருமான் தான். இருநிலனாய் தீயாகி என்று சொல்லி அப்பர் பாடுவார்களே தாண்டவரை போல தீர்த்தமாய் திரிதருகின்ற காயமாய் காயத்துள்ளார் காஞ்சிமா நகர்தன்னுள்ளால் ஏயமென் தோழிபாகர் இலங்கு மேற்றளியனார் என்று சொல்லி கச்சி மேற்றளியில் நான்காவது திருமுறை நாற்பத்து மூன்றாவது பதிகம் ஆறாவது பாடலில் அப்பர் பெருமான் சொல்லியிருக்காரு. இங்கே தீர்த்தமாக திருதி திரிதருகின்றார் பெருமான் என்று சொல்லி அங்கே போற்றி பரவி பாடியிருக்காரு. இங்கே சுந்தரமூர்த்தி சாமிகள் பாருங்க, தீர்த்தனே சொல்கிறார் அவர். பண்டு பகீரதன் வேண்டா ஆர்த்து வந்து இழியும் கங்கை நங்கையாலை நின் சடைமிசை கறந்த தீர்த்தனே நின்றன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூரலான் என்று சொல்றார். பகீரதன் வேண்டதான் இங்கே வந்து கங்கையை வந்து அனுப்புனதாக வந்து சொல்கிறார். அந்த ஒரு வரலாறு இருக்கிறது. பண்டு பகீரதன் வேண்ட ஆர்த்து வந்து இழியும் புனர் கங்கை நங்கையாலே நின் சடைமிசை கறந்த தீர்த்தனே நின் திருவடி அடைந்தேன். அப்படி வந்து வேண்டணுன்னே உடனே வரம் கொடுத்தியே தீர்த்தனேன்னு சொல்லி தீர்த்தமாகவே இருக்கக்கூடிய பெருமானே என்று சொல்லி அங்கே போற்றுகிறார். அதுபோல் இதனால் வந்து பிறவி தீரும், இடர் தீரும், வினைகள் தீரும் என்பதற்கு நிறைய தொடர்கள்லாம் இருக்கிறது. தீர்த்த நீர் வந்திழி புனல் பொன்னியில் பல்மலர் வார்த்த நீர் குடைவார் இடர் தீர்க்கும் வலஞ்சுழி. அங்கே வலஞ்சுழியிலே வ வருகிறதெல்லாம் மலர்களையெல்லாம் சுமந்து வரக்கூடிய அந்த பொன்னி நதியினோட நீரில் வந்து நீராடி வழிபட்டாலே வலஞ்சுழியில் இடர்கள் எல்லாம் தீரும். இடர்னா பேரிடர் வந்து பிறவி துயர் துயர் தான் பேரிடர். அதாவது ஆர்த்த பிறவி துயர் கெட, இந்த துயர் கெ கெ கெடணும். நம்ம முற்றிலுமாக இந்த தொடர் பிறவி கெ கெடுத்து இந்த உடலை கொண்டே வந்து இந்த உயிரை இறைவனை நோக்கி செலுத்த வேண்டும். அதுதான் பெரிய அறிவுடைமை. அதான் ஐந்து ஒன் புலனும் என்று சொல்லி சொல்வார் ஞான சம்பந்தர். இந்த உயிருக்கு ஒளியை கொடுக்கக்கூடியதே இந்த புலன்கள் தானே, அதையும் நாம் வந்து சிந்திக்க வேண்டும். நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன், நாம் வந்து ஆரவாரித்து ஆடக்கூடிய தீர்த்தனாகவே இருக்கக்கூடிய பெருமான் என்று சொல்கிறார். அந்த தீர்த்தத்தில் நீராடுறாங்களே அதையே பெருமானாக நினைக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள. நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். சிற்றம்பலத்தே தில்லை சிற்றம்பலத்தை அடையாளம் கட்டுறாரு. நல் தில்லை சிற்றம்பலத்தேன்னா அந்த தில்லை சிற்றம்பலத்தில் பெருமான் நட்டம் ஆடலைன்னா அப்படியே நின்றுடும், எல்லாமே எல்லாமே நின்று விடும். ஐந்து வழி நடனம் ஆடலைன்னா ஒரு நொடித்துகள் பொழுது கூட அகலாமல் இறைவன் ஆடிக்கொண்டே இருப்பதால் தான் இந்த உயிர் ஓட்டமே இருக்கிறது. அதாவது உயிர் வந்து உயிர்ப்போடு இருப்பதற்கு வந்து ஆதாரமாக இருப்பவர் பெருமான் என்பதை. அதான் நல் தில்லை சிற்றம்பலம்னா இந்த ஐந்தொழில் நடனம் அங்கே அங்கே ஆடுகிறார், மந்திர சுரூபமாகவே அங்கே இருக்கிறார். அப்படி வந்து உலகெல்லாம் இருக்கக்கூடிய வந்து நிறைந்திருக்கக்கூடிய பெருமான் ஒரு உருவமாக நமக்கு அங்கே வந்து காட்சியளிக்கிறார் என்று சொல்லி, அதான் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன். தீயாடுன்னா மற்ற ஐந்து வழியும் தான் அங்கே சொல்கிறார். இவ்வானும் குவளையமும் எல்லாமும், அந்த இந்த இந்த வானுன்னா வானம், இந்த குவளையம்னா பூமண்டலம், பூலோகம் என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த பூமண்டலம். வானும் குவளையமும் எல்லாமும் காத்தும் பட படைத்தும் கறந்தும் விளையாடி. என்னன்னா எல்லாவற்றையுமே வந்து என்ன சொல்கிறாரு, படைத்தது தான் முன்னாடி கொண்டாடணும். படைத்து காத்து அழித்து மறைத்து அருளுதல், இந்த ஐந்து தொழில்களையும் மீதி தொழில்களையும் நாம் வந்து இதை போல் சொல்லும் இடங்களெல்லாம் ஒரு மூன்றோ நான்கோ சொல்லியிருந்தால் ஐந்தாவதாகவோ நான்கு ஐந்தாகவோ நம்ம வந்து வரவழைத்துக் கொள்ள வேண்டும். ஐந்து தொழில்களை சொல்கிறார். காத்தும் படைத்தும் கறந்தும்னா மறைத்தும், அது ஒரு விளையாட்டாகவே செய்கிறார். இறைவனோட திருவிளையாடலாகவே இந்த இருக்குது இல்லையா? அழித்தல்னா எல்லாமே அவர் தானே செய்கிறாரு. அழித்தலே வந்து ஒரு அருள் தான், மறைத்தலும் வந்து ஒரு அருள் தான், எல்லாமே அருள் தான். அது உலக உயிர்களை வந்து பக்குவப்படுத்துவதற்காக செய்ய வேண்டிய ஒரு காரணமாக இருப்பதால் அதுவும் வந்து நல்லதான். வார்த்தையும் பேசி என்னென்னா பெருமானுடைய புகழ், அட்ட வீரட்ட செயல்கள், அடிமுடி தேடியப்படலாம், நீளம் உண்டப்படலாம், அதே போல் மன்மதனை வந்து சரணடைந்தவனை காத்தப்படலாம், பல தேவர்கள் சரணடைந்தவர்களை காத்த வரலாறுகள் இப்படியெல்லாம் இருக்குது பாருங்களா. அவரோட புகழெல்லாம் இருக்கு இல்லையா, அதையும் பேசி வலை சிலம்ப, வலை சிலம்பன்னா கையில் இருக்கக்கூடிய குளிக்கும் பொழுது மகிழ்ச்சியோட ஆரவாரத்தை குளிக்கும்போது அந்த கண்ணாடி வளையல் போட்டிருந்தால் அந்த சத்தம் கேட்கும் ஒன்றோடு ஒன்று மோதி, அது ஒரு அது ஒரு இசையாகவே இருக்கும். அது வலை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்யன்னா நீண்ட மேகலைகள், மேகலைகள்னால் இந்த இடுப்பில் வந்து பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்கள் செய்ய, இதெல்லாம் இந்த வலைகள் வந்து சிலம்பி ஒலி எழுப்புவது, அந்த மேகலைகளும் வந்து ஆடும் பொழுது ஒலி எழுப்புதான். ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப, அங்கே பூ இங்கே பொய்கையில் இருக்கக்கூடிய மலர்கள்லாம் இருக்கு இல்லையா, தாமரை முதலான மலர்கள்லாம் இவர்கள் அடித்து வந்து குடைந்து குடைந்து நீராடுவதால் ஏற்படக்கூடிய அசைவு, நீ நீரில் ஏற்படக்கூடிய அசைவு வந்து அந்த பூ இருக்கக்கூடிய தண்டுகளில் போனோன்னா அங்கே அமர்ந்து அமைதியாக தேன் குடித்து கொண்டிருந்த, துதைந்திருந்த, ஓய்வு எடுத்து கொண்டிருந்த பல்வகை வந்து வண்டினங்கள்லாம் எழுந்து ஆர்ப்பரவம் செய்யக்கூடியது. ஆமாம், அணிகுழல் மேல் வண்டு ஆர்ப்ப, ஆர்ப்பன்னா ஒலிக்க என்று அர்த்தம். அது என்னன்னா இந்த அழகிய குழல்கள் இந்த பெண்கள்ல சுற்றி சுற்றி முதல்ல அங்கே வந்து இந்த இந்த வாசனை இருக்கும்ல, தே தலையில் வந்து முடிக்கு நம்ம போட்டுக்கொள்ளக்கூடிய அதெல்லாம் கூட வந்து நாடி வரும். அது அணிகுழல் மேல் வண்டார் பண்ணால் அழகிய நம்ம ச பெண்களுடைய சடாமுடி அது மேல் வண்டு ஆர்ப்ப ஒலிக்க பூத்திகழும் பொய்கை குடைந்து, இந்த பூக்கள் எல்லாம் நெருங்கி இருக்கக்கூடிய இந்த பொய்கையில் வந்து குடைந்து, பொய்கைன்னா நிறைய இருக்குது பாருங்கள். நம்ம குளிக்கக்கூடிய இடம் பழைய காலத்தில் பொய்கை, அது வந்து இயற் இயற்பாக இயற்கையாகவே அமைந்த நீர்நிலைக்கு பொய்கை என்று பேர். சுனை வந்து ஊற்று, அந்த இதில் இருந்து பக்கத்தில் இருக்கிற பாறையிலேருந்து ஊறி ஊறிக்கொண்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். அப்புறம் அருவி, மடு, மடுவும் சுனையும் கிட்டத்தட்ட ஒன்றா இருக்கும், ஒரே பள்ளமாக மலைப்பகுதியில் இருக்கும், மேலே கூட இருக்கும், அதில் வந்து இதெல்லாம் இருக்குது, நீர் இருக்கும். ஆறு, கடல் எல்லாத்துலேயும் வந்து பெண்கள் நீராடுதல் வந்து இயல்பாக அப்பொழுது இருந்திருக்கிறது. பூத்திகழும் பொய்கை குடைந்து உடையான் பொற்பாதம் ஏற்றி, பெருமானுடைய திருவடி இருக்குது பாருங்கள், திருவடி தானே முக்கியம். திருவடியை வந்து ஏற்றி போற்றி பரவினா தானே நமக்கு வந்து எல்லாமே கிடைக்கும். அதுதான் கடைசி பாடலில் வந்து இங்கே போற்றி அருள்கள் நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருள்கள் நின் அந்தமாம் சிந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்குழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராமினேடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலவர் எம்பாவை என்று சொல்லி இந்த ஐந்து தொழில்கள் இந்த ஒரு பாடலில் தான் மிகவும் எல்லா திருமுறைகளையும் எடுத்துக்கொண்டால் கூட மிகவும் சிறப்பாக அந்த நல் தில்லை சிற்றம்பலத்திலே நம்ம நம்மை காத்து நம்மை வளர்த்தெடுக்க அங்கே பெருமான் அங்கே ஆடிக்கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த திருவடிகளை போற்றுதல் இங்கே தான் இருக்குது. அதுதான் சொல்கிறா பொற்பாதம் ஏத்தி, இறைவனுடைய பொன் போன்ற ஒரு பாதம்னா உயர்ந்த பொருளை வந்து உவமையாக வந்து சொல்கிறது. ஏத்தி ஏத்தினா போற்றி பரவி, அது நன்றியோட அந்த பொற்பாதத்தோட திருவருளால் தானே நமக்கு வந்து இந்த பிறவியே கிடைச்சிருக்கு. இருஞ்சுனை நீர் ஆட ஆடேலூர் எம்பாவா என்று சொல்லி, இரும்னா வந்து பெரிய என்று ஒரு பொருள், இந்த இடத்துல சிறந்த என்று கூட சொல்லலாம். இங்கே பாருங்கள், பொய்கையும் வருது சுனையும் வருது இல்லையா, அதனால் வந்து நீர் ஆடேலோர் எம்பாவாயின்னு சொல்லி ஏலோர் எம்பாவாய் என்பதற்கு பொருள் இல்லை, அசை சொல்லு. இந்த பாவையை வைத்து வழிபடுவதால் அப்படி எம்பாவாய் என்று சொல்லி போற்றி பரவி இருக்கலாம் என்று ஒரு கருத்தும் அங்கே இருக்குது. பாவைன்னா அம்பிகையே வந்து அந்த தீர்த்தத்திற்கும் பக்கத்தில் ஒரு மணலாலேயே செய்து மாலையிட்டு எல்லாம் போற்றி தங்களுக்கு வேண்டிய விழைவையை அம்பிகை வழியாக இறைவனை கேட்பது போல் அப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது என்று சொல்லி ஒரு அற்புதமான வந்து ஒரு பாடல். எப்பொழுதுமே வந்து இந்த ஆர்த்த பிறவி துயர்கடன்னா இந்த பிறவி துயரை நம்ம வந்து கெடணும். எல்லா வழிபாடும் என்ன இருக்குன்னா உலகில் வந்து துன்ப நீக்கத்திற்காகவும் இன்ப ஆக்கத்திற்காகவும் மட்டும் இறைவனை வழிபட்டு அந்த துன்பம் நீங்கி இன்பங்கள்லாம் வரும்பொழுது அது இறைவனால் நிகழ்ந்தது என்ற கூட உணர்வு கூட இல்லாமல் நம்மாலேயே எல்லாம் நிகழ்ந்தன என்று சொல்லி நன்றி மறந்து வந்து வாழக்கூடிய இருக்கு பாருங்க. அந்த வாழ்க்கை உள்ளவர்களுக்கு எப்படி வந்து இறைவனோட திருவருள் கிடைக்கும், இறைவன் எப்படி ஆட்கொண்டு உயர் உலகத்துக்கு போவார்? மீண்டும் மீண்டும் பிறவிகள் தான் வந்து பிறந்து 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 பக்குவமாகணும். அது வரையிலும் இந்த இடையறாத ஒரு அந்த ஐந்து விழா நடனம் வந்து அதான் நல்தில்லை சிற்றம்பலத்தை என்று சொல்லி அங்கே சொல்லியிருக்கிறார் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகர் ஆகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.